விழுப்புரத்தில் நடைபெற உள்ளதில் முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் எடுத்து செல்லப்படும் என கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி, விஜய், அன்புமணி உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் பதிலளிக்கும் விதமாக முப்பெரும் விழா இருக்கும் என விழுப்புரம் திமுக எம்எல்ஏ லட்சுமணன் தெரிவித்துள்ளார். விஜய் பின் வரும் கூட்டம் கொள்கையற்ற கூட்டம். மக்கள் இதுவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சனிக்கிழமை நாடகத்தை விஜய் நடத்தி வருகிறார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் கௌதம சிகாமணி விழுப்புரத்தில் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் கள்ளக்குறிச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கௌதம சிகாமணி விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது, தொன்னூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றியவர் முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் கூறிய வாக்குறுதிகளோடு கூறாதவற்றையும் நிறைவேற்றி வருகிறார். ஆனால் நடிகர் விஜய் அரசியலுக்காக பேசி வருகிறார். அவரை அவரே தலைவராக நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் மக்கள் அவர்களை தலைவராக ஏற்க மாட்டார்கள். விஜய் நடத்தும் கூட்டங்கள் வெற்றி பெறுவதற்காக அல்ல, கொள்கையற்ற கூட்டங்கள். அவர் எந்த ஊருக்கு சென்றாலும் அதே கூட்டம் மட்டுமே அவரை பின்தொடர்கிறது. ஊடகங்கள் துணையுடன் சனிக்கிழமை நாடகங்களை நடத்தி வருகிறார். இது நீண்ட நாள் நீடிக்காது என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் விழுப்புரம், திருக்கோவிலூர், விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிகளில் ஐம்பத்தி மூன்று சதவீத உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. வரும் பதினைந்தாம் தேதி அண்ணாவின் பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி அனைத்து பூத்களிலும் உறுதிமொழி ஏற்கப்படும். வரும் பதினேழாம் தேதி நடைபெறும் முப்பெரும் விழாவில் பெரும் திரளாக மக்கள் கலந்து கொள்வார்கள். மேலும் வரும் இருபதாம் தேதி விழுப்புரத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடைபெறும். ஸ்டாலின் ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல நல்ல திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம் என்றார்.
வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்குழுவில் அறிவித்து உறுப்பினர்களை சேர்த்திட வேண்டும். கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்காளர்களை கழகத்திலே உறுப்பினராக சேர்த்திட வேண்டும் என்று கழக தோழர்களுக்கெல்லாம் ஆணையிட்டார். அதைத் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு ஏறத்தாழ இந்த ஒன்றரை மாதத்தில் இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட திருக்கோயிலூர் தொகுதியில் எங்களுக்கு அளிக்கப்பட்ட இலக்கு முப்பது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக அது அதிகரிக்கப்பட்டது. அதையும் அதி அதைவிட அதிகமாக நாங்கள் தலைவரிடத்தில் சொன்னோம், சேர்த்துக்குவோம் என்று. அதேபோல் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று சதவீதம் நாங்கள் திருக்கோயிலூர் தொகுதியில் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். அதில் மொத்த கழக குடும்பங்கள் நாற்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறு குடும்பங்கள் அதில் உறுப்பினர்களாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றஞ்சு உறுப்பினர்கள் நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அதேபோல் விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை இலக்கு தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நாற்பத்தொம்பது இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது, நாற்பது சதவீதம். ஆனால் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களை நாங்கள் இப்போது கழகத்திலே உறுப்பினராக சேர்த்திருக்கிறோம். ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு குடும்பங்கள் அதில் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறார்கள் கழகத்திலே. மொத்தமாக இந்த விழுப்புரம் தெற்கு மாவட்ட இரண்டு தொகுதிகளையும் சேர்த்து எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூறு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினர்களாக தங்கள் குடும்பமாக சேர்ந்திருக்கிறார்கள். இது மிக மிக ஒரு சந்தோஷமான தருணம். இந்த உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியிலே நாங்கள்லாம் கழகத்தின் தோழர்கள் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பூத் இந்திய தமிழ்நாடு முழுவதும் இங்கே இதுபோல் உறுப்பினர் சேர்க்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் கழகத்திலே இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களும் கழக தொண்டர்கள் அனைவரும் மிக சிறப்பாக எழுச்சியோடு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அதனால்தான் இந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவிலே உறுப்பினர்களை நாம் சேர்த்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து பதினைஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணா தென்னாட்டு பெர்னாட் ஷா இந்நாட்டு இங்கர்சால் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாள். அதை மிக சிறப்பாக கொண்டாடிட வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களும் ஆணையிட்டதின் பேரால் ஒவ்வொரு பூத்திலும் நாளை நாங்கள் உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். அதாவது தமிழ்நாட்டின் மண் மொழியை காத்திடுவோம் என்றும் தமிழர் தமிழர்களின் உரிமையை காத்திடுவோம் என்றும் இதுபோல நாங்கள் நாளை உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். ஒவ்வொரு பூத்திலும் நாங்கள் இதுபோல் உறுதிமொழி எடுக்க இருக்கிறோம். திருக்கோயிலூர் தொகுதியில் இரநூத்தி எண்பத்தாறு பூத்துகளும் விக்கிரவாண்டி தொகுதியில் இரநூத்தி எழுபத்தஞ்சு பூத்துகளும் இருக்கிறது. இதிலெல்லாம் நாளைக்கு உறுதிமொழியை மிக சிறப்பாக எடுக்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து பதினேழாம் தேதி கரூரிலே நடைபெறுகிற முப்பெரும் விழாவிலே இங்கே விழுப்புரம் தெற்கு மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரம் சகோதரர்கள் தோழர்கள் கலந்து கொள்வதாக முடிவெடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் நகரத்திலிருந்தும் பேரூரிலிருந்தும் நாங்கள் இங்கே காலை கிளம்பி அங்கே அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதேபோல் எங்கள் மாவட்டத்தில் ஒரு ஒன்றிய செயலாளரை சிறந்த ஒன்றிய செயலாளராக கழகத்தின் சார்பாக தலைவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்கும் இந்த நேரத்தில் நான் தலைவருக்கு நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
எந்த ஒன்றியம்? எந்த ஒன்றியம்? திருவெண்ணெய்நல்லூர் மேற்கு.
திருவெண்ணெய்நல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு விஸ்வநாதன் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து நாங்கள் இருபதாம் தேதி இப்போது இந்த உறுப்பினர் சேர்க்கும் நிகழ்ச்சியை முடித்திருக்கிறோம். ஓரணியில் தமிழ்நாடு இதை குடும்பம் குடும்பமாக கொண்டாடும் விதமாக இருபதாம் தேதி மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற இருக்கிறது. அதில் தலைமை கழக பேச்சாளராக தலைமை அறிவிக்க இருக்கிறது. அவர்களை வைத்து மிக சிறப்பான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை நாங்கள் விழுப்புரம் தெற்கு மாவட்ட சார்பாக நடத்த இருக்கிறோம். இதற்கெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு நாளும் இதுபோல் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியெல்லாம் உங்களை அழைத்து சென்று நாங்கள் சேர்த்திருக்கிறோம். நீங்கள் இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேட்டி. அதனால் நீங்கள் உங்கள் மக்களுடைய நலனுக்காக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற பல திட்டங்களை நீங்கள் அறிவீர்கள். தினம் தினம் புதிதாக திட்டங்களை எல்லாம் நம்முடைய தளபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக ஒவ்வொரு கிராமத்திலும் மனுக்கள் பெற்று மிக சிறப்பாக முடிந்தவரை கிட்டத்தட்ட கொடுக்கப்பட்ட மனுக்களில் ஒரு முப்பது சதவீத மனுக்களை உடனடியாக தீர்வு காண்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக அதெல்லாம் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் உங்கள் செய்திகளிலே மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர்கள் கூட்டம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.